சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ TNPSC Group 4 exam June 9ஆம் தேதி நடக்க இருக்கிற நிலையில் நம்ம பயங்கரமாக படிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ இருக்கக்கூடிய டேஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ ஏப்ரல் 1 வந்துச்சுன்னா உங்களுக்கு மே எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 60 நாள் தான் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும். நமக்கு ஜூன் வந்து அந்த 9ஆம் தேதி எக்ஸாம்னால அந்த 8 நாள் அப்படிங்கிறது நம்ம வேறு மாதிரி ஒரு ரிவிஷனுக்காக எதுக்காக பயன்படுத்திக்கிடுவோம், ஃபாஸ்ட் ரிவிஷனுக்காக. இந்த 60 நாளுங்கிறது ரொம்ப முக்கியமான நாள். அதாவது இந்த 31ஆம் தேதியிலேருந்து வச்சுக்கோங்க, இந்த மார்ச் 31லேருந்து நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு 60 நாளுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கும். நம்ம கிஃப்ட்டு வந்து கொஸ்டின் பேப்பர் ஆர்டர் பண்ணவங்க ரெண்டு கேட்டகரி பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நம்ம கிஃப்ட் அனுப்புகிறோம். அது போக கிஃப்ட்டு வந்து கொஸ்டின் பேப்பர் வேணும்னு நம்ம ஆல்ரெடி முன்னாடி சொல்லியிருந்தோம். ஒரு மாதம் டைம் கொடுத்துருந்தோம், ஆர்டர் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர். ஸோ பிரிண்டிங் ஓடிட்டு இருக்கிற வீடியோ கூட நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த கொஸ்டின் பேப்பரும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 26 எங்களுக்கு கைக்கு வருது. ஸோ பேக்கிங் பண்ணி டே பை டே, அதாவது 4 நாளாக பேக்கிங் பண்ணி பார்ட் பார்ட்டாக தான் அனுப்ப முடியும். ஏன்னா மொத்தமாக கொண்டு போய் கொரியர் ஆஃபீஸில் அனுப்பவும் முடியாது. ஸோ பார்ட் பார்ட்டாக தான் அனுப்புகிறோம். அப்போ உங்களுக்கு கிடைக்கிறது அதிகபட்சம் 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதிக்குள்ளே கூட கிடச்சிரும். பார்ட் பார்ட்டாக எல்லாருக்குமே கிடச்சிரும் அதிகபட்சம். இப்போ 26ஆம் தேதி அனுப்புகிறோம்னா 27ஆம் தேதி, 27, 28ன்னு அப்படியே டே பை டே எல்லாருக்கும் அப்படியே கிடச்சிக்கிட்டே வரும். அதிகபட்சமாக 2ஆம் தேதிக்குள்ளே எல்லாருக்கிட்டையும் கையில் இருக்கும். ஸோ இந்த கிஃப்ட்டு கொடுத்துட்றோம். ஷெடியூல் ஒன்று வேணும்ல அப்படிங்கிறக்காக ரெடி பண்ணோம். இதை அந்த டயத்தில் கொடுக்காம, ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட்ல கொடுக்காம முன்கூட்டியே ஷெடியூல் கொடுக்குறதுக்குன்னா அதுக்கு தகுந்தாப்புல மைண்ட் செட் ஆகிக்காங்க. இந்த ஷெடியூல் அடிப்படையில் தான் உங்களுடைய மாடல் எக்ஸாம், உங்களுடைய செல்ஃப் டெஸ்ட்டு, உங்களுடைய மேக்ஸ் டெஸ்ட்டு, உங்களுடைய சயின்ஸ் டெஸ்ட்டு எல்லாமே இந்த ஷெடியூல் அடிப்படையில் தான் உங்களுக்கு மைண்ட் செட்டு இருக்கணும். அப்போனா மட்டும்தான் எக்ஸாமுக்கு தைரியமாக போக முடியும். இப்போ படிச்சுக்கிட்டே இருந்து அதை நம்ம வந்து நம்மளை செக் பண்ணிக்கிறதுக்கு ரெண்டே கேட்டகரி தான் இருக்குது. ஒன்று குரூப் டிஸ்கஷனில் கேள்வி கேட்குறது, ரெண்டாவது டெஸ்ட் அடித்து பார்க்குறது. டெஸ்ட்டுனாலும் ஷார்ட்டாக ஒரு லைனில் அடித்து பார்க்காம ஸ்டேட்மெண்ட்டாக அடித்து பார்க்கணும். ஒரு பொறுத்துக, ஒரு தவறான இணை, ஒரு சரியான இணை, ஸ்டேட்மெண்ட்டாக, அதாவது எப்படி மாற்றி கேட்டாலும் எப்படி குழப்பி கொடுத்தாலும் இன்டைரக்டாக எப்படி கேட்டாலும் நம்ம அடிக்கணுங்கிற அந்த ஒரு கேட்டகரியை நம்ம வளர்த்துக்கணும். இப்போ ஓல்டு கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடல் கொஸ்டினில் ஓல்டு கொஸ்டின்லாம் சில கொஸ்டின்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா எப்படி கேட்டாலும் அடிக்கணும் ஆன்சர். அப்படி நீ நம்ம ரொம்ப பெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போனால் தான். இப்போ எப்படின்னா குரூப் 2 லெவலில் நல்லா படிச்சு போனால் தான் குரூப் 4 ஈஸியாக அடிக்க முடியும்னு சொல்லுவாங்க. நீங்கள் குரூப் 1 லெவலில் படித்தா தான் குரூப் 2 ஈஸியாக அடிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஷெடியூல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் 2 லெவலில் அந்த கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் இருக்கும். குரூப் 4, குரூப் 2 ரெண்டுமே லெவல். அப்போ இப்படி அடிச்சுட்டு போகும்போது ஸ்கூல் புக்கிலேருந்து எல்லாமே எடுத்திருக்கோம், அவுட் ஆஃப்லாம் போகல. அப்போ இப்படி அடிச்சுட்டு போகும்போது உங்களுக்கு அது பெனிஃபிட்டாகவே இருக்கும். எக்ஸாம் ஹாலில் இந்த ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்போ வரும்னா எல்லாத்தையும் எதிர்கொண்டுறதா தான் அங்கே ரியல் எக்ஸ்பீரியன்ஸே வரும். சரியாப்பா? ஸோ இந்த ஷெடியூலை பொறுத்தளவுக்கு இந்த ஷெடியூல் எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறத சொல்கிறேன். யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதில் என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா யூனிட் வைஸ் மாடல் எக்ஸாம். உங்களுக்கு வந்து 1ஆம் நம்பர் புக்கு, 2ஆம் நம்பர் புக்கு என்ன கொடுத்துருப்போம்னா தமிழ் இலக்கியம் சார்ந்த ஒரு புத்தகமும் தமிழ் இலக்கணம் சார்ந்த ஒரு குட்டி புத்தகமும் இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக்கில் என்ன தான் படித்தாலும் அதில் முக்கியமானதை கம்பைன் பண்ணி முக்கியமானதை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் அது இப்போ இலக்கியம்னு எடுத்துக்கிட்டால் ஓல்டு புக்கு, நம்ம 6th to 10th old book இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நம்ம நியூ புக் இருக்குது பார்த்தீங்களா 6th to 12th வரைக்குமே அதுவும் எடுத்து வச்சுருக்கோம். இலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 to 10 வரைக்கும், அதில் +1 +2ல் சின்ன சின்ன தலைப்பு மட்டும் எடுத்திருப்போம், தேவையானதை மட்டும் எடுத்திருக்கோம். அப்போ என்னென்னா அதை கம்பைன் பண்ணி 20 டாப்பிக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த இலக்கணம் 20 டாப்பிக்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த 20 டாப்பிக்குமே உங்களுக்கு டே பை டே ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக யூடியூப்லேயே நம்ம நடத்தி கொடுப்போம். அதை நீங்கள் எல்லாருமே பார்த்து அது பெனிஃபிட் அடைஞ்சிக்கலாம். இலக்கணம் அவ்வளோதான். அதாவது ஓல்டு புக்கு நியூ புக்கு சேர்ந்து நடத்துவேன் யூடியூப்பில். இப்போ புக்கில் வந்து நியூ புக் மட்டும் தான் போட்டு கொடுத்துருப்போம். ஏன்னா மேக்ஸிமம் ஓல்டு புக்கு நியூ புக்கும் பெரிய டிஃப்ரெண்ட்லாம் இல்லை, சின்ன சின்ன 2-3 எக்ஸாம்பிள் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டே. அப்போ அதனால தான் நான் யூடியூப்பில் நடத்தும் போது அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிருவீங்க அந்த ரெண்டு புக்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸ் மாடல் எக்ஸாம் 6 மாடல். நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டே மண்டே அப்படிலாம் கணக்கு கிடையாது, அந்த லெசன்ஸுக்கு அடிப்படையில் தான் நான் போட்டிருப்பேன். இப்போ 7ஆம் தேதி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் எக்ஸாம் ஆரம்பிக்குது. நீங்கள் 31ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். 1ஆம் தேதிங்கிறத விட்டுருங்க, 31லேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிடணும், சண்டேலேருந்தே ஆரம்பிச்சிடணும். அப்படின்னா தான் இந்த முந்தைய கால இந்தியா இடைக்கால இந்தியா வரலாறை நல்லா படிச்சுட்டு தனி வெட்டி கூட்டு வெட்டி வேலை நேரம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. ஏன்னா இந்த ஏரியா பொது தமிழை வந்து ஸ்டாண்டர்ட் வைஸ் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஸ்டாண்டர்ட் வைஸ் படிச்சிருவீங்க, ஏற்கனவே டெஸ்ட்டு வச்சுட்டு இப்போ ஸ்டாண்டர்ட் வைஸ் இப்போ கடைசி நேரத்தில் நீங்கள் ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து போகிறது வந்து உங்களுக்கு டைம் வந்து இதாயிரும். ஏன்னா என்ன பிரச்சனை ஆகும்னா, இப்போ கொஸ்டின் கேட்கலாம் வாயில் வந்து இப்போ சாதாரணமாக கொஸ்டின் கேட்கலாம். ஆனால் கொஸ்டின் பேப்பர்னு வரும்போது கலந்து தான் எழுதணும். இப்போ பொது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 6th 7th 8th 9th 10th எல்லாமே கலந்து தான் வச்சுருப்போம். ஏன்னா அப்படி தான் அடித்து பார்க்கணும். தமிழில் நீங்கள் இப்போ 12 மாடல் எழுத போகிறீங்கன்னா இந்த 12 மாடலில் ஒவ்வொரு மாடல்லையும் 10 10 கொஸ்டின் ஆட் பண்ணிட்டே போகணும். இப்போ எடுத்தோன்னா 60 எடுக்கலாம், 90 எடுக்கலாம், எப்படினாலும் சரி அந்த 10 10 10 ஆட் பண்ணிட்டே போய் எப்படியாவது அந்த 90 கீழே வரக்கூடாதுன்னு இருக்கணும். அதனால் பொது தமிழை வந்து புதிய மற்றும் பழைய புத்தக அடிப்படையில் எல்லாமே வச்சுருப்போம். நீங்கள் எல்லா ஸ்டாண்டர்டுமே கவர் பண்ணியிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடலில் இந்த ஸ்டாண்டர்டு இருந்துச்சு, நீங்கள் ஏதாவது ஒரு மாடலில் எடுங்க, ஏதாவது ஒரு புக்கு மிஸ் ஆயிருக்குன்னு சொல்லவே முடியாது. எல்லா புக்கும் எல்லா லெசனும் கவர் ஆகிருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமானதாக. அது இந்த இது செட் பண்ணுறதுக்கு இவ்வளோ லேட்டானதுக்கு காரணமே அதான். லேட்டு கூட இல்லை, சொன்ன டயத்துக்கு கொடுத்துட்டோம். உங்களுக்கு என்ன 25ஆம் தேதி அனுப்புகிறேன்னு சொன்னால் இப்போ 26 ஒரு நாள் மட்டும் தான் டிலே, 26ஆம் தேதி அனுப்புகிறோம், அவ்வளோதான். அதுவும் பிரிண்டிங்கில் அங்கே சண்டே லீவுனால, இல்லைன்னா சொன்ன மாதிரி 25 நாளைக்கு பேக்கிங் ஆகிருக்கும். ஸோ அதே மாதிரி சமூக அறிவியல் எடுத்துக்கிட்டால் யூனிட் வைஸ் வச்சுட்டோம். நாங்கள் ஃபுல்லாகவே மாடல் எக்ஸாம் வைக்கலாம்னு நினச்சோம். இருந்தாலும் மே மாதம் கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் தானே, அதனால் கொஞ்சம் பரவாயில்ல யூனிட் வைஸ் எழுதட்டும் அப்படின்னா 6 மாடல் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். எடுத்தோடனே ஆன்சன் மிடில் ஐஎன்எம் முடிச்சிட்டாலே நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆயிடலாம். அடுத்து கான்ஸ்டியூஷன், அடுத்து எக்கனாமிக்ஸு, அடுத்து ஜாகிரஃபி, அடுத்து யூனிட் 8 9 சார்ந்த லெசன். ஸோ அந்த டேட் வைஸ் போட்டிருக்கேன். அந்த ஒவ்வொரு டேட்டுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அந்த கரெக்டான டைமிங் வந்து ஒதுக்கியிருக்கோம். இப்போ வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி சண்டே நடக்குதா, ஐஎன்எம்முக்கு ஒரு வாரம், ஆன்சன் மில்லுக்கு ஒரு வாரம் கொடுத்துருப்பேன். ஏன்னா அவ்வளோ பல்கான ஏரியா, அதிகமான கொஸ்டின்ஸ் வர ஏரியா தான் ரெண்டு சேர்ந்து. அப்போ ஆனால் கான்ஸ்டியூஷன் ரொம்ப ஈஸி தான், ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. மெயினாக 10th இருக்கிற அந்த 3 படமும் அப்புறம் +1 +2ல் இருக்கிற ஒரு மொத்தம் கலந்து பார்த்தா ஒரு 5 பாடம், அதை படித்தாலே போதுமானதா. அந்த 4 நாள் கொடுத்துருப்போம் கரெக்டாக. 18ஆம் தேதி வச்சுருப்போம், அடுத்து 22ஆம் தேதி வச்சுருப்போம், அடுத்து 26 30 6 மாடலும் ஒரே மாதத்தில் முடிச்சிடலாம். எல்லா மேக்ஸ் டாப்பிக்கும் எல்லா சயின்ஸ் டாப்பிக்கும்.
இந்த இப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு வாரம் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு வாரம் எழுதுறீங்கன்னா சயின்ஸ் செல்ஃப் டெஸ்ட் இருக்குது, மேக்ஸ் செல்ஃப் டெஸ்ட் இருக்குது, அது போக ancient India middle India self test இருக்குது. அதையும் நீங்கள் சைடில் அடிச்சுட்டு இந்த மாடல் எழுதும்போது முழு திருப்தி இருக்குது. இப்போ சண்டேனா சண்டே மட்டும்தான் நாங்கள் எக்ஸாம் எழுதணுமானா கிடையாது. அந்த மிச்சம் இருக்கிற நாள் எல்லா நாளுமே அந்த செல்ஃப் டெஸ்ட் அடித்து பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? So unit wise model exam 6 model இதுக்கு தான் இது ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஓவரால் மாடல் எக்ஸாம் மே மாதம். இப்போ மே மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் தேதி ஒரு மாடல் நடக்கும். அந்த தேதி மட்டும் மறைஞ்சிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். 5ஆம் தேதி மறைஞ்சிருக்கும். அடுத்து 5ஆம் தேதி ஒரு மாடல், அடுத்து 10ஆம் தேதி ஒரு மாடல், அடுத்து 14 ஒரு மாடல், அடுத்து வந்து 18 ஒரு மாடல், அடுத்து 22 ஒரு மாடல், அடுத்து 26 ஒரு மாடல். நீங்கள் கேட்கலாம், ஏன் சார் இந்த டேட்டை கொஞ்சம் மாற்றி போட்டால் 31ஆம் தேதி வரைக்கும் வச்சுருக்கலாம்னா அப்படி கிடையாது. நல்லா கேட்டுக்காங்க. மாடல் எக்ஸாமை பொறுத்தளவுக்கு எவ்வளோ முன்கூட்டி எழுதுகிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். நம்ம இதை சரி பண்ணிக்கலாம். இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு உடம்பு முடியல அப்படின்னா முன்கூட்டியே அதற்கான சுடுதண்ணி, முன்கூட்டி முன்னெச்சரிக்கை அந்த ஃபஸ்ட் எய்டு விஷயம்லாம் கொஞ்சம் எடுத்தாருன்னா முடிஞ்ச வரைக்கும் அது பெரிய ப்ராப்ளமாகவும் தடுக்கலாம். இந்த பெரிய ப்ராப்ளமாக நீங்கள் உருவாக்கிட்டு போய் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ட்ரீட்மெண்ட் இருக்கும். ஸோ அப்படி இருக்கவே கூடாது. அந்த முன்கூட்டியேன்னு சொல்கிறோம்ல, அதனால தான் நான் 26ஆம் தேதியிலேயே உங்களுக்கு மாடல் எக்ஸாம் முடிச்சிடணும் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா அங்கிட்டு ஜூன் 9 எக்ஸாம்னா 9 விட்டுருங்க, 8ஆம் தேதியும் விட்டுருங்க, இந்த 7 8லாம் விட்டுருங்க. உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்கு முன்னாடினா 1ஆம் தேதி 2ஆம் தேதி ஹால் டிக்கெட் வந்துடும் அதிகபட்சமாக. அப்போ ஹால் டிக்கெட் வந்துட்டாலே உங்களுடைய மனநிலையே எக்ஸாம் எழுதுறது அது இதுன்னு இருக்காது. லாஸ்ட் மினிட்ல நீங்கள் 1ஆம் தேதி 2ஆம் தேதிக்கு அப்புறம் போய் லாஸ்ட் மினிட்ல ஒரு மாடல் எக்ஸாம் எழுதுறேன்னு சொல்லி ஒரு மாடலை டஃப்பாக செட் பண்ணி விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ சில பேர் வைக்கலாம், நீங்கள் போய் எழுதுங்க. பட் இருந்தாலும் மனநிலையை சொல்கிற மாணவருடைய மனநிலை கடைசி நேரத்தில் அது டஃப்பாக இருக்கிற மாடலை எழுதி நல்லா படிச்சிருக்கும் கூட ஒருவேளை ஐயோ என்னோட இவ்வளோ படித்து நம்ம இப்படி மார்க் குறைஞ்சிட்டுமே டிமோட்டிவ் ஆகி அந்த எக்ஸாமில் போய் என்ன பண்ணிடக்கூடாது, நல்லா ஈஸியாக வர கொஸ்டினை கூட பயந்துகிட்டே பயந்துகிட்டே போய் விட்டுறக்கூடாது. ஸோ அந்த விஷயம் நம்மக்கிட்ட எப்பயுமே நடக்காது. அதனால தான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்டை ஃபுல் மைண்டடாக ஃப்ரீ மைண்டடாக விட்டுறணும். செல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுறணும். கடைசி அந்த 8 நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜஸ்ட்டு ஒரு மணி நேரம் செல்லை பார்க்கலாம், அவ்வளோதான். மிச்ச நேரம்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி தூக்கி போட்டுடணும். அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ அதனால தான் மாடலை 26ஆம் தேதிக்கு முன்னாடியே முடிக்கிறோம். ஸோ முன்கூட்டியே படித்து அதை முன்கூட்டியே மாடல் எழுதி நம்ம பிரச்சனையை இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் 5ஆம் தேதி மாடல் எழுதுறீங்கல்ல, 5ஆம் தேதி மாடலில் எழுதுறீங்கன்னா அதில் இருக்கிற தவறுகளை, ஏன்னா கான்ஸ்டியூஷன் எல்லாமே கலந்து வருதுல்ல, ஜாகிரஃபி கான்ஸ்டியூஷன் எல்லாமே ஒரு ஒரிஜினல் குரூப் 4 மாதிரி தான் மே மாதம். அப்போ எல்லாமே கலந்து எழுதும்போது நீங்கள் அந்த 10ஆம் தேதி எழுதுறதுக்குள்ளே நீங்கள் எந்த சைடு தப்பு பண்ணீங்க, எந்த கொஸ்டினை தப்பு பண்ணீங்க. இருக்கிற பழக்கம் என்னென்னா, ஒரு கொஸ்டின் பேப்பரில் நம்ம 10 கொஸ்டின் தப்பு பண்ணிவிட்டு அந்த ஏன் தப்பு பண்ணோன்னு சொல்லி அதை ரிசர்ச் பண்ணி அதை நம்ம சரி பண்ணி அடுத்த மாடலுக்கு அந்த ஏரியாவை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக படிச்சுட்டு போவீங்க. இப்போ குப்தர்கள் நல்லா தெரியுது, சிந்து சமவெளி நல்லா தெரியுதுன்னா அதை திரும்ப திரும்ப படிக்க வேண்டியதில்லை.
இப்போ மொதல் மாடலில் டெல்லி சுல்தானில் ஒரு தப்பு பண்ணியிருக்கோம்னா அப்போ அடுத்து டெல்லி சுல்தான் ஒரு கொஸ்டின் இருக்குது. நீங்கள் எல்லா மாடல்லையும் எல்லா கொஸ்டினும் இருக்கும், நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்காங்க. எல்லா மாடல்லையும் எல்லா கொஸ்டினும் இருக்குது. அப்போ அடுத்ததில் நம்ம தப்பு பண்ணக்கூடாதுங்கிறக்க அந்த கேப்பில் அந்த பாடத்தை படிப்போம். கான்ஸ்டியூஷனில் எந்த பாடம் தப்பு பண்ணுமோ அந்த பாடத்தை படிப்போம். ஸோ அதில் தான் அதில் இருக்கிற ஹைலைட்டு. ஆன்சருக்கு உங்களுக்கு இந்த மெத்தட் என்னென்னா ஏபிசிடின்னு மட்டும் இல்லாமல் அந்த ஆன்சரோடயே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ முதலாம் சந்திரகுப்தர்னா முதலாம் சந்திரகுப்தர் அந்த டெக்ஸ்ட்டோடு இருக்கும். ஏன்னா எதுவும் கரெக்ஷன் எதுவும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி வச்சுருக்கோம். ஸோ மாடலை இப்படி முன்கூட்டி 26 எழுதிட்டு அப்புறம் 27க்கு அப்புறம் ஃபுல்லாக அட்டி தீயா அப்படி பயங்கரமாக ஃபாஸ்ட் ரிவிஷன் பண்ணிடலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி தான் அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். புரியுதா உங்களுக்கு? அந்த டேட்டை முடிவு ஒரு நாள் முழுக்க அதை டிஸ்கஸ் பண்ணி இந்த டேட்டு அந்த டேட்டுன்னு எல்லாம் போட்டிருப்போம். எல்லா நாளுமே நல்ல நாள் தான். நல்லவர்களுக்கு நாளும் கோளும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. பட்டு சென்டிமெண்ட்டாக தேர்வு எழுதுகிற எல்லா நாளுமே நல்ல நாள். அதற்கான காலமும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த டேட்டை போய் எடுத்து செக் பண்ணி பாருங்கவே, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து அன்றைக்கி நாள் அந்த ஷெட்யூல் படி முடிச்சுட்டு கரெக்டாக அன்றைக்கி எழுதிட்டு, அதாவது உங்களுக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மே மாதம் மேக்ஸிமம் ஓரளவுக்கு ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் லீவில் தான் இருப்பீங்க. ஓகே, அது பார்த்துக்கலாம். அடுத்து எவ்ரிடே 20 கொஸ்டின். இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நாங்கள் கொடுத்துட்டோம். நீங்கள் அந்த வார ஷெட்யூல் அடிப்படையில் இப்போ குப்தர்கள்னால் குப்தர்கள், இது ஆன்ஷியன் இந்தியானா அந்த வாரம் பேஸ் பண்ணி இந்த எல்லா லெசன்ஸும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இது நான் எக்ஸ்ப்ளனேஷன் யூடியூப்பில் கொடுப்பேன். இப்போ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸும், ஏன்னா சில பேர் கிஃப்ட்டு வந்து வாங்காமல் கூட இருப்பீங்க. யூடியூப் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுக்கும்போது நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். இந்த கொஸ்டின் என்ன வந்துச்சு என்ன வந்துச்சுன்னு. அதாவது மேக்ஸுக்கும் சாரி மேக்ஸ் இல்லை, இந்த சோசியல் சயின்ஸுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் என்ன பண்ணிடுவோம், இந்த கொஸ்டினுக்கு என்ன வந்துச்சுன்னு ஷார்ட்டாக 10 நிமிஷத்தில் 20 கொஸ்டின் கொடுத்துருவோம். அந்த டைம் ஒன்று சொல்லுவோம், அந்த டைம் கொடுத்துருவோம். அப்போ உங்களுக்கு அது மோர் தென் பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் 20 கொஸ்டின் உள்ளே கலந்து ஓல்டு கொஸ்டின்னு இவ்வளோ விஷயம் படிச்சுட்டு போகும்போது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகாது, அவ்வளோ தூரத்துக்கு. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால தான் ரொம்ப யோசிச்சு மைனூட்டாக போட்டிருக்கோம். அடுத்து சாரி, அடுத்து இந்த இது பார்த்துட்டிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது செல்ஃப் டெஸ்ட்டுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸில் 50 லெசனுக்கான செல்ஃப் டெஸ்ட்டு. ஓகே, எல்லா லெசன்ஸும் கவர் பண்ணியிருக்கோம், பார்த்துக்காங்க. அடுத்தது இப்போ உதாரணமாக வருங்க, ஜாகிரஃபியில் போதுமானது. உண்மையாகவே இந்த பாடங்கள் தெளிவாக இருந்தால் போதுமானது. எக்கனாமிக்ஸில் இந்த பாடம் தெளிவாக இருந்தால் போதுமானது. புரியுதா உங்களுக்கு? 6th to 9th நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது லைட்டாக படிச்சுக்கணும், அவ்வளோதான். இந்த மெயின் 50 லெசன் விட்டுறக்கூடாது. இதில் வந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா லோ ஸ்டாண்டர்ட்லேயே எல்லா கொஸ்டினும் கேட்கணும்னு நினைக்க மாட்டாங்க.
ஹை ஸ்டாண்டர்டுக்கு தான் போகணும்னு நினைப்பாங்க. அப்படி தான் கட் ஆஃப் வந்து மெயின்டைன் பண்ண முடியும்னு அவங்களுக்கு தெரியும். புரியுது உங்களுக்கு? சயின்ஸில் டாப் 20 லெசன் எடுத்திருக்கோம். அது 9th 10th base பண்ணி தான். அப்போ 6th to 8th படிக்கக்கூடாதுன்னா உங்களுக்கு நேரம் இருந்தால் படிச்சுக்காங்க. மெயினாக 9th 10th தான் கொஸ்டின் வந்து வெளிப்படையாக வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு குரூப் 4னா 7th 8th 1 or 2 question வரலாம். ஆனால் 9th 10th படித்த நமக்கு 6th to 8th வந்து அடிக்க முடியாமல் போயிடாது. அதனால் அதை நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் படிச்சுக்காங்க. டைம் இருந்தால் என்ன, டைமே இருக்காது. பட் 9th 10th இந்த டாப்பிக்கை நீங்கள் படிச்சு தான் ஆகணும். படிச்சிங்கன்னா தான் இந்த சயின்ஸில் 10 கொஸ்டினோ 15 கொஸ்டினோ எத்தனை கொஸ்டின் வந்தாலும் ஆன்சர் பண்ண முடியும். இதுவும் செல்ஃப் கொஸ்டின் தான், செல்ஃப் டெஸ்ட் தான். 20 20 கொஸ்டின் வந்து எடுத்திருப்போம். அடுத்தது மேக்ஸு டெய்லியும் 10 சம் எப்பயும் போல் உங்களுக்கு அந்த டே ஷீட்னு ஒரு பிரிண்ட் அவுட்டில் இருக்கும். அந்த 10 10 சம்மை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணிட்டே வந்தால் உங்களை அறியாமையே ஒரு 60 நாளில் 600 சம் ஒர்க் அவுட் பண்ணிடுறீங்க. அது போக மாடலில் 12 மாடலில் 25 25 சம்மா, அது ஒரு 300 சம். 600 + 300 900 சம்மு. ஒரு 900 சம்மை ப்ராக்டிஸ் பண்ண நம்ம அங்கே போய் விட்டுருவோமா? புரியுதா உங்களுக்கு? அது எடுக்கப்பட்ட கணக்குகள் அந்தந்த டைப். அதனால தான் அந்த பாருங்கள், அந்த டிவைடிங் மெத்தட்லேயே கொடுத்துருக்கோம். அந்த தனி வெட்டி காணுதலில் ஒரு 10, அந்த 10 தெரிஞ்சால் தனி வெட்டி காணுதலில் எப்படி வேணாலும் செய்யலாம். அசல் காணுதலில் 10, மொத்தத்தை இப்படி அந்தந்த 10ல் அந்தந்த 10 எடுத்திருப்போம். புரியுதா உங்களுக்கு? ஸோ எல்லாமே ஒரு லாஜிக்காக தான் இருக்கணும் அப்படிங்கிறக்காக. ஸோ அவ்வளோதான். இது மேக்ஸுக்கானது இது ரைட்டா உங்களுக்கு? டே ஷீட், இது வந்து டே ஷீட். ஸோ அவ்வளோதான் ரைட்டாப்பா. So all the best to all. அதனால் முன்கூட்டி எதுக்கு கொடுத்தோம்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்காங்க. இந்த மைண்ட் செட்டுக்கு வந்துக்காங்க, இந்த மைண்ட் செட்டுக்கு வந்துக்காங்க. 2 மாதம் நீங்கள் இப்போ ஒரு கோச்சிங் சென்டர் படிக்கிறவங்களா இருப்பீங்க, நீங்கள் படிங்க. அங்கே மாடல் டெஸ்ட் வைக்கிறாங்க சார், அங்கே ஒரு ஷெட்யூல் கொடுக்குறாங்க சார், எழுதுங்க. மாடல் டெஸ்ட் எழுதுங்க, ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுங்க, டெஸ்ட் என்ன வேணாலும் எழுதுங்க. ஆனால் இது கம்ப்ளீட்டாக ஒரு ஷெட்யூல் மாதிரி இருக்குது, இதை எழுதாமல் விட்டுறாதீங்க. அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கு வேண்டுமானாலும் படி, ஆனால் சாய்ஸ்லையும் படி. உனக்கு ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் உதவியாக இருப்போம் அப்படிங்கிறத எப்பயுமே நான் மைண்டில் நினப்பேன். என்கிட்ட வர நேரடியாக புக்கு வாங்க வரவங்க கூட சில நேரம் கேட்பேன், என்னப்பா எங்கே படிக்கிறீங்க சார்? இந்த மாதிரி இங்கே படிக்கிறேன் சார், இந்த அகாடமியில் படிக்கிறேன் சார். ஓகே, அவர் நண்பர் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா படிங்கப்பா, எங்கே வேணாலும் படி, சாய்ஸ்லேயும் படி, ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு உதவியாக இருக்கும் கண்டிப்பாக சார் அப்படிங்கிற மாதிரி தான் எப்பயுமே. புரியுதா உங்களுக்கு? இங்கே தான் படிக்கணும் அங்கே தான் படிக்கணுங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம சைடு நம்ம எவ்வளோ திருப்தியாக கொடுக்க முடியுமோ ஒருத்தருக்கு அவ்வளோ திருப்தியாக நம்ம கொடுப்போம் ரைட்டா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இப்போ மாடல் எக்ஸாம் இப்போ இதை காமிச்சல. இப்போ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு என்னென்னா இதை பேஸ் பண்ணி தான் ஷார்ட்கட் சீரியஸே இருக்கும் ரைட்டா? உங்களுக்குமே அந்த ஏப்ரலில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் இந்த எக்ஸாமை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ண, இந்த செல் அடிப்பில் நீங்களும் படிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஷார்ட்கட் சீரியஸாக இருக்கும், அந்த லைவ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த நிறையா விஷயங்கள் ரைட்டா, அந்த தொகுத்து வந்து ஒரு சில ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை தாராளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்கு டக்கு டக்குன்னு மைண்டில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவீங்க. புரியுதாப்பா? ஸோ எல்லா விதத்தும் எல்லாருக்கும் பயனளிக்கிற மாதிரி தான். நீங்கள் எந்த அளவுக்கு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது, அதுதான் முக்கியம். இப்போ எப்படின்னா அதை பயன்படுத்தி வரணும், அதை வந்து வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. அதை கஷ்டப்பட்டு இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், நீங்களும் கஷ்டப்பட்டு தான் வாங்குறீங்க, ரைட்டா? அதுக்கான பலன் வேணும்னா அதை முழுக்க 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 அதை நீங்கள் என்ன பண்ணிடணும். இப்போ கடைசி நேரத்தில் நீங்கள் கடைக்கு கூட போகக்கூடாது, வெளியே எங்கேயும் அலையக்கூடாது, தேவையில்லாமல் யார்ட்டையும் பேசக்கூடாது, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருக்கிற நாள் நமக்கான நாள். இந்த 60 நாள் மட்டுமே நமக்கானது. பாருங்கள், எலெக்ஷனுக்கு பாருங்கள், இருக்கக்கூடிய 20 நாள் டேட் இருக்குது, இன்னொரு 20-25 நாள் இருக்குது. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள், எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க வயது என்ன, எத்தனை கோடிக்கணக்கான பணத்தை செலவழிப்பாங்க, எத்தனை பேரை சமாளிக்கணும், எத்தனை பேர் என்னென்ன எவ்வளோ வேலை பார்த்தா அப்புறம் தான் ஜெயிக்க முடியும். அப்போ தான் ஜெயிக்க முடியும் அவங்க. அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் முடியும். அந்த வயதை பார்க்கக்கூடாது, வெயிலை பார்க்கக்கூடாது, எதையும் பார்க்கக்கூடாது. ஏதோ ஒரு விதத்தில் மக்களை போய் சந்திக்கணும். இந்த ஒரு நாள் வந்து சந்திப்பாங்க, மக்களை போய் என்கிட்ட சந்திச்சுட்டு ஓட்டை வாங்கி ஜெயிச்சிடணும். ஸோ அது மாதிரி தான். அது மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிற நம்மளும் அப்படி தான். இந்த 2 மாதம் ஒரு தவம் மாதிரி, புரியுதா உங்களுக்கு? கம்ப்ளீட்டாக யார்ட்டையும் தேவையெல்லாம் பேசக்கூடாது, வெளியே எங்கேயும் சுற்றக்கூடாது. கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான கமிட்மெண்ட்டாக ஒரு விசேஷமாக போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது உங்களுக்கு பங்குனி சித்திரங்கிற போது விசேஷங்கள்லாம் இனிமேல் கம்மி தான். இதை ரொம்ப கமிட்மெண்ட்டாக போங்க, ரொம்ப நல்லது கெட்டதாக போங்க. ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு டக்குன்னு வந்துருங்க. மதிய நேரங்கள் வெளியே தவிர்த்துருங்க. வேலைக்கு போகிறவங்களா வேலை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் மெடிக்கல் லீவு அது இதுன்னு உங்களுக்கான ஏதாவது விடுமுறைகள் இருந்தால் கொஞ்சம் பயன்படுத்தி படிங்க. அந்த சனி ஞாயிறை வீணாக்காதீங்க. ஓய்வு அப்படிங்கிறதே படிக்கிறது தான். ஓய்வுங்கிறது என்னது? படிக்கிறது. நீங்கள் ஏதாவது ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுச்சுன்னா ஜஸ்ட் ஒரு புக் எடுத்து படிங்க. படிச்சுட்டு அப்படியே தூக்கம் வந்தால் கூட தூங்குங்க. ஆனால் அரை மணி நேரம் படிச்சிருப்பீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். காலைல வெள்ளனா எந்திரிச்சு படிங்க. கொஞ்சம் அதிக நேரம் தூங்கணும் அப்படிங்கிறத விட்டுருங்க. சோம்பலை தவிர்க்கணும். 2 மாதம் அதிக சுறுசுறுப்போடு இருந்து நல்லா படிச்சிங்கன்னா நினச்ச வேலைக்கு போயிடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த புத்தகங்கள்லாம் யாருக்கா கிஃப்டாக கொடுத்துட்டு நம்ம ரிலாக்ஸேஷனாக இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ நீங்கள் எல்லாம் வெற்றி பெறணும். சக்ஸஸ் மீட் நடத்தும் போது நீங்கள் எல்லோரும் வரணும். நீங்கள் ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு வழிகாட்டியாக இருக்கணும். ஒரு மோட்டிவேஷன், ஒரு 2 நிமிஷம் பேசணும். இந்த மாதிரி நான் படித்தேன், இப்படி நீங்கள் வெற்றி பெற்றீங்க, இப்படி ஜெயித்தோம், இப்படி நீங்கள் படிங்க, எல்லோரும் வர முடியும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ வீடியோஸ் பார்க்குறீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு 2 நிமிஷம் மற்றவங்களுக்கு, இப்போ நமக்கு யார் உதவி பண்ணுவாங்க யார் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறத விட நம்ம மற்றவங்களுக்கு உதவி பண்ணுற ஸ்டேஜுக்கு நம்மளாக வளர்த்து நம்மளாக வளர்ந்து வந்துடணும். எப்படியாவது குட்டிக்காரன் அடிச்சு கூட வளர்ந்துடணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இனிமேல் காலகட்டம் அப்படி தான். நமக்கு யாராவது உதவி பண்ணுவாங்க, நமக்கு யாராவது சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம யாருக்காவது சொல்லணும், நம்ம எப்படியாவது முன்னேறி போகணும், நம்ம நிறையா பேருக்கு உதவி பண்ணுவோமே அப்படிங்கிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டோம்னா, நம்ம ஒருத்தர் அப்படி வளர்ந்தோம்னா, நம்ம இப்போ நம்ம ஒரு தெருக்குள்ளே வாழ்கிறோம்னா நம்ம ஒருத்தர் நல்லா வளர்ந்தால் அந்த 100 பேருக்கு கைடன்ஸ் பண்ணலாம். அப்போ ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொருத்தர் நல்லா நீங்கள் வளர்ந்தீங்கன்னா ஒவ்வொரு 100 பேருக்கு கைடன்ஸ் பண்ணால் எல்லாருமே சிறப்பாக இருக்கும், தமிழ்நாடே சிறப்பாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அப்படி ஒரு எண்ணோட்டம், அந்த ஒரு மன ஓட்டத்தோடு நீங்கள் ஒரு வாழ்க்கையை ஒரு திட்டமிட்டு நீங்கள் இது பண்ணிக்காங்க. நீங்கள் ஜெயிச்சா உங்கள் தலைமுறையும் நல்லாயிருக்கும். உங்கள் தெருக்குள்ளே இருக்கிற நிறையா படிக்கிற ஏழை அந்த வீட்டு பிள்ளைய இருக்காங்க, நிறையா பேர் கைடன்ஸ் இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் மிகப்பெரிய உதவியாக இருக்கும். தேடி போய் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க பண்ணலை, தேடி போய் சொல்லலாம். இந்த பாருப்பா, இப்போ நான் யூடியூப்பில் நான் சொல்கிறேன், இதை நீங்கள் பார்க்குறீங்க பார்க்கலன்னு நினச்சி சொல்ல, நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நினச்சி தான் சொல்கிறோம். இதில் ஒருத்தர் ஃபாலோ பண்ணாமல் போகலாம், ஒருத்தர் ஃபாலோவும் பண்ணலாம். பட்டு லாஸ் நமக்கு இல்லை.
ஃபாலோ பண்ணுனா அவருக்கு பெனிஃபிட்டு, ஃபாலோ பண்ணால் அவருக்கு தான் லாஸு. அப்போ நம்ம சொல்கிற இடத்துலையும் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு அறிவு தகவல்களையும் கல்வி தகவலும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஒரு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ லைஃப் ரொம்ப அழகான ஒரு விஷயம். தேர்வில் வெற்றி பெறுங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைக்கும் அதுவே தீர்வாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் அழகானது தான். நீங்கள் வடிவமைச்சு ஒரு திட்டமிட்டு அதை வடிவமைச்சுக்காங்க. உங்கள் லைஃப் உங்களுக்கானது. நீங்கள் இதை எய்ம் பண்ணியிருக்கீங்க குரூப் 4. இது ஒரு சாதாரண எக்ஸாமாக நினைக்காதீங்க. ஒரு அரசாங்க உத்தியோகம், ஒரு அரசாங்க சீல் வச்சு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகிறீங்க, ஒரு சிஎம் ஸ்டேஜில் வாங்க போகிறீங்க. உங்களுக்கானது தேர்வு, ரைட்டா? இது நேர்மையாக நடக்கக்கூடிய தேர்வு. நீங்கள் போய் எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கான இது கிடைக்கும். புரியுதாப்பா? ஸோ நீங்கள் நேர்மையாக எழுதுங்க, தேர்வு நேர்மையாக நடக்கும், நீங்களும் நேர்மையாக எழுதுங்க, ரைட்டாப்பா? So thank you, thank you to all. More than எல்லா டேட்டாவும் இதில் சொல்லிட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ட்ராக்கிங் நம்பர் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். யாருக்கா ட்ராக்கிங் நம்பர் வரலைன்னா அந்த புக் ஆர்டர் நம்பருக்கு சாட் பண்ணி நீங்கள் வாங்கிக்காங்க. மேக்ஸிமம் எல்லாருக்கும் கொடுத்துட்டோம். நீங்கள் எழுதி வச்சுக்காங்க, வாட்ஸ்அப்பில் அழிஞ்சிற போது. ஏன்னா திரும்ப தேடி எடுக்கிறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் தயவுசெய்து ட்ராக்கிங் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்காங்க. நீங்கள் கொரியர் ஆஃபீஸில் நாங்கள் அனுப்பிச்சிட்டோம்னு நாங்கள் சொல்லுவோம் குரூப்பில். நீங்கள் அங்கே போய் கொரியர் ஆஃபீஸில் போய் கேட்டு கூட வாங்கிக்காங்க. இந்த ஒரு முறை அவங்க கொண்டு வந்து கொடுக்கணுங்கிறது தான் விதிமுறை, ரைட்டு. ஆனால் இருந்தாலும் நம்ம எமர்ஜென்சியில் இருக்கிறனால ஒரு முன்ன பின்ன ஆகுனால நீங்கள் நேரடியாக கேட்டு போய் ட்ராக்கிங் நம்பரை காமிச்சு பார்சலை டக்குன்னு வாங்கிக்காங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன், ஏன்னா நமக்கு டைம் இல்லை, நம்ம படிக்கணும், ரைட்டாம்ப்பா? ஸோ அதனால தான் ஷெடியூலை வந்து நான் ஆக்சுவலாக 31ஆம் தேதி கொடுக்கணும்னு தான் நான் பிளான் பண்ணேன். சரி, முன்கூட்டி கொடுத்தா அந்த மைண்ட் செட்டுக்கு எல்லோரும் வந்துடுவீங்கன்னு தான் முன்கூட்டி கொடுத்துட்டேன், ரைட்டாம்ப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா, thank you, all the best to all. நல்லா பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தெரியுமா, இந்த ஏப்ரல் மேக்கான ஒட்டுமொத்த வேலையும் முடிச்சிட்டேன். ஏப்ரல் மேக்கு இப்போ உங்களுக்கு கொஸ்டின் எடுக்கணும், டெஸ்ட் வைக்கணும், அந்த இருக்கான எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்டேன், கையிலேயே கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இனி எனக்கான வேலை வீடியோஸாக இருக்கட்டும், ஷார்ட்கட்டாக இருக்கட்டும், அண்ட் உங்களை மோட்டிவேட் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களுக்கு ஷார்ட்ஸ் கொடுக்க, இந்த கரண்ட் அஃபேர்ஸு, கைடன்ஸு, இந்த 2 மாதம் அந்த 60 நாள் அப்படியே உங்களுக்கு எப்படின்னா அந்த ஒரு பொக்கிஷமாக உங்களை பாதுகாக்கிறது தான் என்னுடைய வேலை. ஸோ அந்த வேலையை நான் எப்பயும் போல் இப்போ நிம்மதியாக தொடங்குறேன், ரைட்டாம்ப்பா? So thank you, thank you to all. தேங்க்யூப்பா, thank you.